வாங்கிக்கிறாங்க. சம்பளம்
மேயரை பார்த்து பேசணும். மேயர் சொல்லிட்டா சொல்றாரு.
இந்த அம்மா நேற்று வந்திருந்தாங்க.
நீங்க எதை பத்தி பேச போறீங்க?
நான் கூட உட்காந்து
சார், என் நம்பரை பார்த்துட்டு அவங்க வாங்கிட்டு உங்களுக்கு இப்போ வந்து உனக்கு வீட்டுல வந்து தண்ணி ஊத்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், தண்ணி வரல. இப்போ வந்து நீங்க தண்ணி தரது கிணறு இருந்தாலே பிரச்சனை கிடையாது. வரவே மாட்டேன். பேசாம ஆர்ஓல கன்வெர்ட் பண்ணி நான்
மாண்புமிகு மேயர், மாநகர அலுவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எனது காலை வணக்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், வார வாரம் புதன்கிழமை வந்து நம்ம மாநகராட்சியில மேயர் சார்பாக வந்துட்டு இந்த குறை தீர்ப்பு முகாம் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 மனுக்கள் வந்திருக்கு. அதை உடனுக்குடனே வந்து நம்ம தீர்வு கொடுத்துருக்கோம். அது போல இந்த முகாம்லையும் நீங்க கொடுக்குற மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த 14 மாதமாக, அதாவது 15வது மாதம் வந்து மக்களை சந்தித்து அந்தந்த சோன் வாரியாக பிரித்து மனுக்கள் வாங்கி உடனடியாக தீர்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மாண்ட பணிகள், தண்ணி குடிநீராக இருக்கட்டும், யூஜிடி அதாவது பாதாள சாக்கடையாக இருக்கட்டும், சாலை வசதி, பூங்கா வசதி, தெரு லைட்டு, புதியதாக டெவலப்மெண்ட் ஏரியாவுக்கு என்ன வேணும், மழைநீர் இந்த கெட்டுற பகுதியில் உள்ளதெல்லாம் என்னென்ன கிளியர் பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த முகாமில் எடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுடன் முதல்வர் ஸ்கீம், அது நம்ம 4 மண்டலங்களாக பிரித்து அந்தந்த 4 வார்டுக்கு ஒருக்கா நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு 28 முகாம் அது நடந்துட்டு அதில் நடைபெற்றாலும் அதில் உள்ள கிட்டத்தட்ட நகராட்சி நிர்வாகத்துறைக்கு மட்டும் அதில் ஒரு 1900 கிட்ட வந்திருக்கும். நம்ம அதையும் அந்த மக்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்கோம். சாலை வசதியாக இருந்தால் ரோடு என்றைக்கு வரும், புதியதாக தெருவில் கேட்டு என்றைக்கு வருங்கிற டீட்டெயில் சொல்லியிருக்கோம். இந்த பகுதி ஏற்கனவே நம்ம பொதுமக்களுக்கு சில கருத்துக்களை கூற கடமைப்பட்டிருக்கோம். இந்த பகுதி ஏற்கனவே மழை நீரால் பல ஆண்டுகளாக தண்ணி கட்டின பகுதி 16, 17, 18 அதை நிறையா நம்ம சரி செஞ்சாச்சு. போன ஆட்டை, அதாவது 2023 பெருமழை பெஞ்சாலும் போன 2024 வெளியே இருந்து வந்த காட்டாத்து தண்ணி வந்ததில் என்ன பிரச்சனை வந்ததோ அது இந்த ஆட்டம் நிற்கக்கூடாது. தண்ணி பெய்ய பெய்ய, அதாவது இத்தனை சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் பெஞ்சுன்னா அது உடனடியாக கடவுளுக்கு கிராவிட்டியில் ஓடுறதுக்குள்ள வேலைகள் என்ன உண்டோ அதுக்கு தகுந்த வேலை நடக்கும். இதில் நிறைய தூர்வாருது. உதாரணத்துக்கு 6 கிலோமீட்டர் பக்கம் ரோடு இருக்குது, அதில் 3 கிலோமீட்டர் மேற்கு மண்டலம் தான் இருக்குது. அதை வந்து ஜேசிபி உள்ள இறக்கி தூர்வார பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது போக வெளியே இருந்து காட்டாற்று வெள்ளத்தில் வர்ற 45B உள்ள காணா இருக்கட்டும், சின்ன சின்ன ட்ரெயின், அதாவது லீவ் ட்ரெயின் சொல்லுவோம், சின்ன சின்ன ட்ரெயின் கரெக்டாக ஒரு இடத்துல நம்ம குப்பையெல்லாம் எடுத்துருக்கோம். இந்த குப்பையெல்லாம் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா அவ்வளோமே கேரி பேக் தான், பிளாஸ்டிக் கப்பு தான். அதனால தான் உங்கள்ட்ட சொல்கிறோம், அறவே நம்ம பிளாஸ்டிக்கை தவிர்த்து நம்ம சுகாதாரமான வாழ்றதுக்குள்ள மாநகராட்சியை நம்ம உருவாக்கணும் என்று கூறுகிறோம். பொதுமக்கள்கிட்ட வந்து ஏற்கனவே 16 வார்டில் போட்டிருக்க மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்தமான பள்ளி குழந்தைகள் நாங்கள் ஆண்டுட்டு இருக்கோம். எப்போவுமே பிஸியாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துலையும் வேணும்னு இருக்காங்க. மிக விரைவில் அது செஞ்சு தரப்படும். போக்கூர் குளம் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது கோலமாக இருந்தாலும் பராமரிக்காமல் இருக்குது. அது நல்லா பண்டை ஸ்ட்ராங் பண்ணி மழை தண்ணியை சேகரித்து அதில் சுற்றி வாக்கிங் ட்ராக் வர்றது தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு என்ன குறை இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சந்திக்க வரோம். நானும் ஆணையர் அவர்களாம். மற்றும் நம்மளோட புகார் எண் உங்களுக்கு தெரியும், 18777. அதில் நீங்கள் உடனே உடனே தெரிவிக்கிற நம்பர் கண்காணிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டு கொடுத்துட்டான். சண்டை ரெண்டு பேருக்குள்ள இப்போ வந்து ஒன்றாவது தெரு போடுதுன்னாரு. தெருவுல இருந்து ஒரு ஆள் கேட்காரு, இன் போட்டு கொடுத்து கேட்டார், இந்த தெரு இருக்கா அப்படின்னு. இல்லை இன்னாக்கிட்டேன். இல்லைப்பா கேட்டாரு, நீ ஒன்றாவது தெருன்னு இது கிடங்க மாறி பேரை கேட்கறாரு. ஒன்னாவது தெருன்னு கேட்கறாரு. சண்டை எங்களை வண்ணாவது சொல்றாரு, இந்த பேருங்க இல்லைன்னு. அப்ப நான் சொன்னேன்.
மேலே தூர் போடும். 1 2 இருக்குல்ல, அதுக்கப்புறம் 3 4 5 6 அப்படிதான் இருந்துச்சு. போர்டு இருந்துச்சு. எம்ஜிஆர் பேரில் கோலாயம் படம் எடுக்கும்போது இருந்துச்சு. சுப்பையா முதல் எடுத்தாச்சு. சுப்பா நாய்க்கர் தெரு வந்து சுப்பா
நாடார் தெரு எடுத்துட்டு நடுத்தரு வச்சாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
இதை மட்டும்
நான் என்ன சொல்றேன், அது ஆக்கிரமிப்பா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. நான் அதை கேட்கல, அது ஆக்கிரமிப்பா இல்லையா?
கம்ப்ளைண்ட்டை மட்டும் சொல்லுங்க.
ஆக்கிரமிப்புன்னா ஆக்கிரமிப்பை எடுத்துடலாம்ல. நீங்க எத்தனை நாள் எடுத்தீங்க? இதே மேயர் எங்க ஐயா பெரிய
பழைய
கேளுங்க, சொல்லியிருக்காங்க.
ஜெகன் பெரியசாமி தான் எடுத்து ரோடு போட்டாங்க.
மேலே பேசுங்க.
உள்ள வண்டியும் போக முடியாது. சர்வேயர் வந்து அது
என்ன சொல்லியிருக்காங்க? வழி அடைஞ்சிருக்காங்க.
வழி வந்து பழைய பில்டிங் இப்ப அடைக்கல. பில்டிங்
பில்டிங் வந்து கடைசியில இருக்கு, தெளிவா சொல்லுங்க. முன்னால இருக்கு, தகரத்தை வச்சு அடைச்சிருக்காங்க.
முன்னாடி வந்து இங்க காம்பவுண்ட் தகரம் வச்சு அடைச்சிருக்காங்க.
பிறகு இப்ப வாங்க, கார் எடுத்துட்டு வாங்க, நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்களேன்,
உங்களுக்கு இடமே தெரியாது.
ஃப்ரண்ட்ல தகரத்தை வச்சு அடைச்சிருக்காங்க.
அதைத்தான் சொல்றேன்,
அதை உள்ள பில்டிங்கை வந்து நோட்டீஸ்
போகிறாங்க 10 அடி சந்திருக்கேன் 4 அடி. அதெல்லாம் கிளியர் பண்ணி விடுங்க.
கிளியர் பண்ணி விடுங்க.
அதை எடுத்தால் போதும் தாங்க, போட்டோம்.
ஆமா, அது பில்டிங் எடுக்கிறது நம்ம பேரை பார்த்துக்கிடுவோம்.
அது நம்ம போகிறோம்.
அது நம்ம அதை பில்டிங்கை வந்து நம்ம கார்பரேஷன் எடுத்துக்கிறது.
வழியை மட்டும் கிளியர் பண்ணி விடுங்க.
கார்பரேஷன் சொத்து வந்து மக்கள் சொத்து. அதை எடுத்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
செல்வராஜன் மனு கொடுக்கறது.
60 வருஷம் ஆக்கிரமிப்பு உடனே உடைச்சிருக்கலாம்.
அதைத்தான்.
உங்கள் வீடு எங்கே இருக்கு? அதை வந்து 3 வருஷமா பயங்கரமாக இடைஞ்சல். தண்ணி போகாது. அதுக்கு நல்லா ஸ்ட்ராங் போடணும். இல்லைன்னா லாரி தண்ணி அனுப்பி விட்டுமா?
சார், 5 வீட்டுக்கு வருது, 5 வீட்டுக்கு வர மாட்டேங்குது சார். லாரி தண்ணியும்
பைப் என்ன உடச்சிருக்குமா? என்ன செஞ்சிருக்கோம்?
அது இல்லாம
போட முடியுமா? வேலை முடிஞ்சிட்டாங்க. எத்தனை நாள் ஆகும்? எப்படினாலும் 4-5 நாள் ஆயிருக்கா. நேற்று ஒரு அம்மா வந்தாங்களே, அவங்க சொல்லி விட்டாங்களா? லாரி தண்ணி அனுப்பி 20 அடி தான் இருக்கு. வாங்க, போன தடவை லைனை உடச்சி எடுத்துருக்காங்க.
2 வாரத்தில் தாண்டி போயிடும். லைனில் வீட்டுக்கே வந்துருக்கு.
அதான் வேலை நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க, மேடம் சொல்லுவாங்க.
இல்ல, வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த வேலை முடிஞ்சு சீக்கிரம் முடிச்சிருவாங்க. ஒரு 10 நாள்ல முடிச்சிடுறேன்னு சொல்றாங்க. அது வரைக்கும் லாரி தண்ணி அனுப்புறேன்னு சொல்றாங்க.
மேடம், இதுக்கு முன்னாடி இந்த சாக்கடை ஓபன் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. 2 மாசம் முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனை இருக்கு.
இல்ல, இன்னும்
ஒரு வீட்டுக்கு ஒரு 4 வீடுல இருக்குல்ல, ஒரு வீட்டுக்கு வரும், ஒரு வீட்டுக்கு வராது.
இங்க ஒர்க்கால இல்லைங்கிறாங்க.
பிரச்சனை வராம 2 மாசமா இருக்கு.
அது எப்ப முடியும்? இல்ல, இப்ப நீங்க என்ன சொன்னாலும் வேலை நடந்துட்டு இருக்கு. பேரலா இந்த வேலையை செய்ய முடியாது. அந்த வேலை முடிஞ்ச உடனே தான் பண்ணுவாங்க. ஒரு 10 டேஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா
வந்துடும், நம்பிக்கையோட போங்க.
லாரி தண்ணி விடுறதையாச்சும் கொஞ்சம் நல்லா விட சொல்லுங்களேன். ஏன்னா வயசானவங்களும் இருக்காங்க, நாங்களாச்சும் சுமந்துருவோம், அவங்களால சுமக்கவும் முடிய மாட்டேங்குது.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா வேணும்?
அதையும் யோசிக்கணும்.
பார்க்க போகிறது பார்த்துட்டு போயிடுறேன். உங்கள் ஏரியாவுக்கு வருவோம். கரெக்டா? ஏரியாவை பார்த்துட்டு 3 நாள் எப்படி அவங்க பார்த்துட்டு வந்து சொல்கிற வரைக்கும் சொல்லிட்டு போங்க. அரையாயிரம் வந்துடும். சரியா?